நீட் தேர்வை ரத்து செய்யும் அளவிற்கான போதுமான ஆவணங்கள் இப்போது வரையில் இல்லை என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். நீட் தேர்வை ரத்து செய்யும் அளவிற்கான போதுமான ஆவணங்கள் இப்போது இல்லை என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். நீட் மறுதேர்வு தேவையில்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்யும் அளவிற்கான போதுமான ஆவணங்கள் இப்போது வரையில் இல்லை என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை கல்வியாளர் ரத்தின சபாபதி வழங்க கேட்கலாம். வணக்கம் சார், தற்போது உச்சநீதிமன்றம் தரப்பில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது, நீட் மறுதேர்வு தேவையில்லை என்று, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
நீட் தேர்வே தேவையில்லைன்னு தான் நம்ம வாதாடிக்கிட்டு இருக்கிறோம், இவ்வளவு நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மறுதேர்வு என்ன மறுதேர்வு? நீட் தேர்வு இல்லைன்னு ஆக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் மாணவர்களை போய் நீ படி எழுது படி எழுது படி எழுதுன்னா அது அர்த்தமே இல்லாத ஒன்று. அதனாலதான் நீட் தேர்வே ஒரு மோசடின்னு சொல்றோம். மறுபடியும் அந்த மோசடிக்கு ஒரு மோசடியா இன்னொரு மோசடி. அதனால நீட் தேர்வு வந்து இன்னொரு தடவை எழுதணுங்கிறே தப்பு. அதை அப்படியே ஸ்கிராப் பண்ணிடணும். அவ்வளவு பேர் பழைய முறைப்படி மாணவர்களை அந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் எடுக்கணும். இந்த மாதிரி திரும்ப வைக்கணும் அப்படிங்கிறதே ஒரு தவறான போக்கு. அது எந்த கோர்ட்டு சொன்னாலும் சொன்னா அது தவறான போக்கு. கல்வியலாளராக நாம் சொல்வது அதுதான். திரும்ப திரும்ப மாணவர்களை தேர்வு தேர்வுங்கிற ஒரு முறைக்குள்ள கொண்டு வந்துட்டு அவங்கள அதாவது ஒரு மன அழுத்தத்துக்கு உரியதாக ஆக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், தற்போது உச்சநீதிமன்றம் தரப்பில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னா நீட் மறுதேர்வு தேவையில்லை என்று சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்வே சரியானதாக இருக்கு என்று அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஏற்கனவே நடந்தது சரியில்லை, ஏற்கனவே நடந்ததே சரியில்லை, இன்னொரு தடவை நடத்த போறதும் சரியா இருக்காது. அதனால நாம ஆரம்பத்திலிருந்து தொடக்கத்திலிருந்தே நாங்க சொல்லிக் கொண்டிருப்பது நீட் தேர்வே ஒரு மோசடி, அது வேண்டாம், தேவையற்றது, மாணவர்களுடைய மன அழுத்தத்தை கூட்டுவது. அவங்க 12 ஆண்டுகள் படித்த படிப்பு விட்டுட்டு தனியா ஒரு தேர்வுக்காக அவர்களை தயார் பண்ண சொல்வது என்பது கல்வியல் முறைப்படி மிகவும், அதாவது மிக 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 மோசமானது. அவர்களை அழுத்தத்திற்கு உட்படுத்துவது ஒரு முறையற்ற செயல் அப்படின்னு தான் சொல்றோம். அதனால இதை ஒரு வாய்ப்பாக வைத்து நீட் தேர்வையே நாம் என்ன செய்யலாம், அதாவது ஒழித்து விடலாம். பொதுவாக நம்ம மாநிலத்தை பொறுத்தவரையிலாவது அது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது எந்த மன்றங்கள், எந்த நீதிமன்றங்கள் எப்படி மறுபடி அதற்கான ஒரு மறுதேர்வு அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியை சொன்னாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதே இல்லை. நீட்டு தேர்வை முழு
இணைப்பில் வந்து உங்க கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.